காஞ்சிபுரத்தில் இன்றைய தினம் தவெக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் வந்து தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு முன்னுரிமை, அனைவருக்குமான வீடு என்ற பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வேற ஏதாவது கேளுங்க. இப்ப வேற ஏதாவது கேளுங்க. எனக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதுதான் கேட்கணும்.
உங்களோட தம்பி தானே, தொடர்ச்சியா நீங்க தம்பியை பத்தி சொல்லிட்டு வரீங்க.
நீங்க வந்து
ஏன்னா இன்றைய தினம் வந்து
இப்ப யார் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவா சொல்லுங்க?
அனைவருக்குமான வீடுன்னு சொல்லியிருக்காரு.
இது எல்லா கட்சியும் சொல்றதுதான். திமுக அதிமுக எல்லாம் கலைஞர் வீடு, அம்மா ஜெயலலிதா வீடு கொடுத்துட்டு இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம், வாழ்த்துவோம். நீங்க எனக்கிட்ட இங்க கட்சிக்கு வந்து என்கிட்ட தான் கேட்கணும். நீங்க என்னை கேட்கணும். என்னை பத்தி அவர்கிட்ட கேட்பீல?
நிச்சயமா வாய்ப்பு இல்லை.
கேட்பீலா?
நிச்சயமா வாய்ப்பு இல்லை.
அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன், அவர் ஒரு கட்சி நடத்துறார். அவர் கட்சியை என்கிட்ட கேட்கணும். நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன், அதான் நீங்க என்கிட்ட கேட்கணும். உருப்படியாதான் கேள்வி கேளுங்க.
2026.
என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் தொகைக்கு ஏற்ப
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசிட்டு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல இல்ல இந்திய இல்ல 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 சார்,
அந்த வளர்ச்சி வேணுமா? போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமே தினம் மெட்ரோ ரயில்ல போயிட்டு போயிட்டு வா. இதான் பேசிட்டு அலையாது. இதான் பேச்சு வளர்ச்சி.
எஸ்ஐஆர் திருத்தம் பணி வந்து காங்கிரஸும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையா
யாரு?
காங்கிரஸ் திமுக.
நான் கேட்கிறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு. பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னா அதை மறுக்க முடியாதுல்ல.
திமுக சொல்றீங்களே,
தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல்?
தேர்தல் ஆணையம்
ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றதா?
தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ முதல்ல.
இல்ல சார்,
தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா?
மரியாதையா
அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதையா. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
நீதிமன்றத்துல வழக்கு போட்டுருக்காங்க சார்.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட?
உச்ச நீதிமன்றத்துல வழக்கு.
எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா?
உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு, நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு வாடா, போடா. ஆளை மயிரி ஒரு பத்திரிக்கையில் ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க. ஆளை மயிரி.
திமுக சொல்றது 370 வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பத்திரிகையாளர்களை தொடர்ந்து மிரட்டிட்டு இருக்காரு நாம் தமிழர் ஒன்றிணைப்பாளர் seeman. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா இப்போ கேஸ் போட்டிருக்காங்க.
அதாவது நண்பர்கள் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், பத்திரிகையில் நீங்கள் வந்து நாங்கள் சில நேரம் விரும்புகிற கேள்வியும் கேட்பீங்க, விரும்பாத கேள்வியும் கேட்பீங்க. சில நேரத்துக்கு கோபமாகிற கேள்வி வரும். நாங்களாம் வந்து பதில் சொல்கிறோம், அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறோம். நான் கேட்குறேன், எங்கேயாவது வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து நான் வாடா போடான்னு பேசினேன், அவர் வந்து எல்லா மீட்டிங்லேயும் அவங்க வந்து சில இதில் வந்து நீங்கள் இதை எப்படி நீங்கள் டாலரேட் பண்ணுறீங்க? பத்திரிகையாளர் சங்கம் என்ன செஞ்சுட்டு இருக்குது?
இல்லை, எல்லாமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
இங்கே இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த கடந்த 4 வருஷத்துல 5-10 வருஷத்துல நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த ப்ரெஸ் மீட்லேயாவது ஒரு பத்திரிகையாளர் மனுஷன் தானே, நீங்கள்லாம் உங்க அவரோட வயசான மூத்தவங்க இருக்கிறீங்க எல்லாருமே, 40 வயசு 50 வயசு 60 வயசானவங்க இருக்கிறீங்கல்ல, பொது வாழ்வில் உங்க அவங்கள விட மூத்தவங்க இருக்கிறீங்கல்ல, அது எப்படி வாடா போடான்னு கூப்பிடுறது?
பொதுவாக வந்து அவருடைய
வாடா போடான்னு எப்படி பக்கைய மற்றதெல்லாம் கேட்டு வாடா போடான்னு எப்படி கூப்பிடுறது? அது உங்களை கூப்பிட்டேன்னா அவரை கூப்பிட்டேன்னா அவரை கூப்பிட்டேன், எல்லாருக்கும் பத்திரிகையாளர்னா எல்லாருக்கும் ஒன்று தானே. அதை எப்படி நீங்கள் வந்து தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் அதை எப்படி நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் அந்த கண்டனம் தெரிவிச்சிருக்கோம்.
இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து பார்த்துட்டே இருக்கிற எப்படி பத்திரிகையாளர்கள் வந்து இதையெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். நாங்கள் இந்த கேள்வி தான் கேட்கணும்னு நீங்கள் நாங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் நீங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்ல முடியாது. அது வந்து ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங். என்ன சொல்றீங்க? இது அரசியலில் நீங்கள் வந்து ஒரு பரபரப்புக்காகவோ அல்லது உண்மைக்காகவோ நீங்கள் கேட்கலாம், நான் ஒன்றும் அவாய்ட் பண்ணிட்டு போகலாம். அது சில நேரங்கள் வாக்கு. ஆனால் நான் பார்த்துட்டே இருக்கிற வந்து வாடாங்கிறத தவிர ஒரு நாள் கூட வாங்கன்னு ஒரு ஆளையும் கூட கூப்பிட்ட மாதிரி தெரியல. அதெல்லாம் வந்து பொது ஒளியில வந்து நாகரிகமற்ற செயல், அது தவறானது. அதை வந்து பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கவே கூடாது. பாக்கி மற்ற விஷயம்லாம் அப்படி இருக்கட்டும், இந்த வாடா போடான்னு எல்லா மீட்டிங்கிலும் தான் நடக்குது. நான் பார்க்குறேன். அது என்ன, அது எப்படி, அது என்ன கலாச்சாரம் அது? அதனால் அதையெல்லாம் என்கரேஜ் பண்ணாதீங்க நீங்கள்.